அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சார்ந்த அற்புதமான இந்த கிதாபின் கிதாபு தஹாரத் என்ற ஆரம்ப மிக நீண்ட தலைப்பின் கீழ் நாம் தொடராக பார்த்து வருகிறோம். இதுவரை 6 பாடங்களை நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது 7வது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அதே 6வது பாடத்தில் நாம் பார்த்த அல் இஸ்தின்ஜாஉ, சுத்தமாகுதல், தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல் என்ற தலைப்பின் கீழ் அடுத்த ஒரு பகுதி, இரண்டாம் பகுதிக்கு நாம் இங்கே விட்டிருக்கிறோம். சுகாதாரம், தூய்மை என்பது இஸ்லாத்தின் தனித்தன்மை. அதில் இஸ்தின்ஜாவுடைய பலவிதமான வழிமுறைகள், சட்டங்கள் முக்கியமாக இங்கே வரிசையாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் தொடராக அதை நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு தாராளமாக பொருளாதார உதவிகள் செய்து தாருங்கள். இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. QR scanning கோடு இங்கே வழங்கப்பட்டுள்ளன. அல்ஹம்துலில்லாஹ், நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வகைஃபியத்துல் இஸ்தின்ஜா என்ற ஒரு தலைப்புக்கு நாம் வந்திருக்கிறோம். சுகாதாரப்படுத்திக் கொள்ளுதல் என்ற தலைப்பில வகைஃபியத்துல் இஸ்தின்ஜா என்பது ஒரு முக்கியமான தலைப்பாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? சுத்தப்படுத்திக் கொள்வதின் வழிமுறை. கைஃபியத் என்பது முலாஃப், அல் இஸ்தின்ஜா என்பது முலாஃபிலை. சுத்தப்படுத்திக் கொள்வதின் வழிமுறையை பற்றிய படம். கைஃபியத் என்பது வழிமுறை, அதாவது எப்படி தன்னுடைய மறைவான பாகத்தை சுத்தம் செய்து கொள்வது என்ற ஒரு வழிமுறையை இந்த பாடத்தின் மூலமாக தருகிறார்கள். கைஃபியத் என்றால் அதனுடைய செயல்முறை, வழிமுறை, முதாஃபிலேயாக இருக்கிறது. கைஃபியத்துல் இஸ்தின்ஜாஇ, தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதின் வழிமுறை. அல் அவ்வலு, முதலாவது, இஸ்தின்ஜா செய்யும் பொழுது நாம் பொதுவாக தண்ணீரை பயன்படுத்துவது. தண்ணீரை பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் இந்த தண்ணீரை ஊற்றும் பொழுது அந்த இடத்தில் அருகில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் படாதவாறு தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். தண்ணீரை வேகமாக ஊற்றக்கூடாது, பிற உறுப்புகளில் படும்படி ஊற்றக்கூடாது, வேகமாக அடிக்கக்கூடாது போன்ற சட்டத்திட்டங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அது பரவலாக எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இஸ்தின்ஜாவுடைய விஷயத்தில் சுத்தமான கல்லை பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்துவதும் ஒரு சுன்னத் என்பதாக நேர்த்த நாம் இதற்கு முந்தியுள்ள பாடத்தில் நாம் பார்த்தோம்.
எனவே அந்த கல்லை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி இங்கே எழுகிறது. அந்த கல்லை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில்தான் இங்கே நமக்கு ஒரு வழிமுறையை, பரவலான ஒரு வழிமுறையை இங்கே சொல்லித் தருவார்கள். ஆனால் இந்த வழிமுறை கட்டாயமாக பின்பற்றி ஆக வேண்டும், ஃபர்லு என்ற அடிப்படையில் இது கூறப்பட்டது கிடையாது. மாறாக வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் யாருக்கு இந்த விஷயம் முடியுமோ அவர்கள் இந்த வழிமுறையை தேர்வு செய்வது மிக உகந்ததாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் ஃபுகஹாக்கள், ஹதீஸினுடைய வல்லுநர்கள் இந்த வழிமுறையை நமக்கு தருகிறார்கள். ஐயம் சஹ பில் ஹஜரில் அவ்வலி. முதல் முறை என்ன? ஐயம் சஹ தேய்ப்பது, அதாவது அந்த மறைபாகத்தை தேய்ப்பது. பில் ஹஜரில் அவ்வலி முதல் கல்லை கொண்டு, முதல் கல்லை கொண்டு, ஹஜருல் அவ்வல் மௌசூப் சிஃபத், முதல் கல்லை கொண்டு தேய்ப்பது. எம் சஹ என்பது தேய்ப்பது, அன் மஸ்தரியா. முதல் கல் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 3 கல் வைத்துக் கொள்வது உகந்தது. அதில் முதல் கல்லை கொண்டு தேய்ப்பது. பில் ஹஜரில் அவ்வல் என்றால் முதலாவது கல்லை கொண்டு, எங்கே? மின் ஜிஹத்தில் முகத்தமி இலா ஹல்ஃபின். முகத்தம் என்றால் முன்பகுதி, ஹல்ஃப் என்றால் பின்பகுதி. அதாவது ஒரு ஆண் உறுப்பின் முன்பகுதி அல்லது பின்பகுதி, அல்லது பித்தட்டின் முன்பகுதி பின்பகுதி. முகத்தம் என்றால் முன்பகுதி திசையிலிருந்து பின்பக்கமாக முதல் கல்லை கொண்டு தேய்ப்பது. முதல் வழிமுறை முன்பகுதியிலிருந்து, அதாவது தெரியும் நமக்கு உடலுடைய அமைப்பு தெரியும், அதில் முதல் பகுதியிலிருந்து பின்பகுதி வரை முதல் கல்லை கொண்டு தேய்ப்பது. கல்லை தேய்க்கும் போது இந்த மாதிரி ஆரம்பிக்கணும், இப்படி ஆரம்பிப்பது இதனுடைய ஒரு வழிமுறை என்பதாக கூறுகிறார். சரி, அடுத்து என்ன செய்யணும்? அஸ்ஸானி, இரண்டாவது வழிமுறை. வபிஸ்ஸானி மின் ஹல்ஃபின் இலா குத்தாமின். இரண்டாவது கல்லை கொண்டு, நல்லா பாருங்க, இந்த பிஸ்ஸானி உடைய இந்த தாலுக் எம் சஹவுடன் இருக்கிறது. இரண்டாவது கல்லை கொண்டு தேய்ப்பது, இரண்டாவது கல்லை கொண்டு தேய்ப்பது. மின் ஹல்ஃபின் பின்பகுதியிலிருந்து இலா குத்தாமின் முன்பகுதி வரை. அப்போ மொதல் கல்லை கொண்டு முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரை, இரண்டாவது கல்லை கொண்டு தேய்ப்பது பின்பகுதியிலிருந்து முன்பகுதி வரை தேய்ப்பது என்று இந்த இடத்தில் தெளிவுபடுத்துறாங்க. அதாவது முழுமையான சுகாதாரம், முழுமையான தூய்மையை இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்பதை இந்த சட்டங்கள் நமக்கு தெளிவுபடுத்தும். முழுமையாக ஏதோ கல்லை வச்சு நாலா பக்கம் தேய்க்கிறது அல்ல, தெளிவாக பொறுமையாக நிதானமாக செய்யணும். அப்போ இரண்டாவது கல்லை கொண்டு தேய்ப்பது மின் ஹல்ஃபின் பின்பகுதியிலிருந்து இலா குத்தாமின் முன்பகுதி வரை, அதை தேய்ச்சிக்கிட்டே வரணும் அப்படின்னு அர்த்தம். முன்பகுதி வரை தேய்ப்பது. சரி, ரெண்டு விஷயம் ஆச்சு. ரெண்டு கல்லு இந்த இடத்தில் பயன்படுத்தப்பட்டு விட்டது. சாலிசு மூணாவது, வபிஸ்ஸாலிசி, அதே மாதிரி இந்த பிஸ்ஸாலிஸ் என்பதும் எம்சஹவோடு தால்லுக் வைத்திருக்கிறது, தொடர்பு வைத்திருக்கிறது. ஐ எம்சஹ பிஸ்ஸாலிசி, மூன்றாவது கல்லை கொண்டு தேய்ப்பது, மஸ்தர். மூன்றாவது கல்லை எடுத்து அது தேய்ப்பது. மின் குத்தாமின் இலா ஹல்ஃபின், மின் குத்தாமின் இலா ஹல்ஃபின். குத்தாம் என்பது நமக்கு தெரியும், முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரை தேய்ப்பது. அப்போ முதல் கல்லை கொண்டு முன்பகுதியிலிருந்து பின்பகுதி, இரண்டாம் கல்லை கொண்டு பின்பகுதியிலிருந்து முன்பகுதி, மீண்டும் மூன்றாம் கல்லை கொண்டு முன்பகுதியிலிருந்து பின்பகுதி, இவ்வாறு நாம் மூன்று கல்லை கொண்டு சுத்தப்படுத்துதல் மிக தெளிவான ஒரு தூய்மையான செயலாக இருக்கும். இங்கே ஒரு ஷர்த்து வைக்கிறாங்க. ஏறக்குறைய இதுவரை நாம் படித்தது எல்லாம் ஜஸா முகத்தம், ஷர்த் மொஹர். இதனுடைய ஒரு ஷர்த்து நிபந்தனை வாசகம் இந்த இடத்துல கொண்டு வராங்க. இதா கானத்தில் ஹுஸ்ஸியத்து முதல்லாத்தன், இந்த இடத்துல கசுறு போட்டிருக்கிறாங்க. ஆனா பரவலான நுஸ்ஹாக்கள்ல இந்த நூருல் இதாகனுடைய பிரதிகள்ல நுஸ்ஹ ஹுசியா என்பதாக ரஃபா கம்மு கொடுக்கப்பட்டிருக்கு, ஹுசியத் என்பதாக கூறப்பட்டிருக்கு. லொகத்திலும் ஹுசியத் என்பதாக தான் வருது. இந்த இடத்துல கசர் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதா கானத்தில் ஹுசியத்து முதல்லாத்தன், ஹுசியத் என்பது கானத்துடைய இஸ்ம், முதல்லாத் என்பது கானத்துடைய ஹபர். அந்த வெதர், ஆண்களுடைய வெதர் இருக்குல்ல, அந்த விதை தொங்கக்கூடியதாக இருந்தால், முதல்லாத்தன் தொங்கக்கூடியதாக, தல்லா யுதல்லியிலிருந்து வந்திருக்கு, தொங்கக்கூடியதாக ஆகியிருந்தால் அப்போ இந்த வழிமுறையை தேர்வு செய்ய வேண்டும். முதல் கல்லை கொண்டு முன்பகுதியிலிருந்து, இரண்டாம் கல்லை கொண்டு பின்பகுதியிலிருந்து, மீண்டும் மூன்றாம் கல்லை கொண்டு முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரை. எப்போ அந்த விதை ஆகிறது, ஆண்களுடைய மர்மஸ்தானத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விதை ஆகிறது தொங்கக்கூடியதாக இருந்தால், ஆண்களுக்கு இரண்டு தன்மை இருக்கும், சில நேரத்தில் தொங்குவதும் சில நேரத்தில் தொங்காமல் இருப்பதும். இது அல்லாஹுடைய இயற்கை, அல்லாஹ் அமைத்து கொடுத்திருக்கிறார். அடுத்து நாம் பார்க்கிறோம், وَإِنْ كَانَتْ غَيْرَ مُدَلَّاتٍ يَبْتَدِئُ مِنْ خَلْفٍ إِلَى قُدَّامٍ. وَإِنْ كَانَتْ, ஒருவேளை அது ஆகியிருந்தால், எது? கானத்தினுடைய இஸ்மு அல் ஹுசியத், இந்த ஜமீர் இஸ்மு ஹுசியத்தின் பக்கம் பார்த்து பொழுது அந்த விதை அல்லது விதர் ஆகியிருந்தால், கைர முதல்லாத்தின் தொங்காததாக, கைர் முலாஃப் முதல்லாத் முலாஃப் கைர முதல்லாத்தின் தொங்காததாக ஆகியிருந்தால், தொங்கவில்லை என்றால், அதாவது குளிர்காலம் போன்ற நேரங்கள்ல ஆண்களுடைய விதை தொங்காது, இறுக்கி பிடித்திருக்கும். அந்த மாதிரி ஆகியிருந்தால், தொங்காததாக இருந்தால் ஜசா என்ன? யபுததி உ, அவன் ஆரம்பிப்பான். யார்? அல் முஸ்தஞ்சி, இஸ்திஞ்சா செய்யக்கூடியவன், சுத்தம் செய்யக்கூடியவன் ஆரம்பிப்பான். மின் ஹல்ஃபின், பின்பகுதியிலிருந்து, இலா குத்தாமின், முன்பகுதி வரை.
அப்போ தொங்காததாக இருந்தால் அப்போ பின்பகுதியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த விதை என்பது தொங்கக்கூடியதாக இருந்தால் முன்பகுதியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு வழமை, ஒரு பழக்கம் சார்ந்த ஒரு தெளிவு தர்றாங்க. ஆனால் இதற்கு மாற்றமாக ஒருவர் செய்கிறார் செய்தாலும் அது குற்றமாக பார்க்கப்படாது. இது ஒன்றும் ஃபர்து அல்ல, ஒரு தெளிவான தூய்மைக்கான ஒரு செயல்பாடு தான் இங்கே தருகிறார். இதுவரை நாம் படித்த விஷயங்கள் ஆண்களுக்கான இஸ்தின்ஜாவுடைய வழிமுறை, நாலாவது அர்ராபி, நாலாவது இந்த வழிமுறை பெண்களுக்கான வழிமுறையை இங்கு தருகிறார்கள். பெண்களுடைய இஸ்தின்ஜா எப்படி இருக்க வேண்டும் இதோ பார்ப்போம். வல் மர்அது தப்ததிஉ மின் குத்தாமின் இலா ஹல்ஃபின். வல் மர்அது பெண்ணாகிறவள், தபுததிஉ ஆரம்பிப்பாள். தபுததிஉன்னா என்ன அர்த்தம்? முலாரி முஅன்னஸ், முதாரி முஅன்னஸ் வாஹித். அதனுடைய ஹிய அந்த மர்அத்தின் பக்கம் பார்த்து மீளுது. அதனுடைய ஃபாயில் தபுததிஉ அவள் ஆரம்பிப்பாள். இஸ்தின்ஜா செய்யும் போது பெண் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? மின் குத்தாமின் இலா ஹல்ஃபின், முன்பகுதியிலிருந்து பின்பகுதியின் பக்கமாக, முன்பகுதியிலிருந்து இலா ஹல்ஃபின் பின்பகுதி பக்கமாக. ஒரே வழிமுறை தான் பெண்களுக்கு, ஒரே வழிமுறை தான், இரண்டு கிடையாது. ஆண்களுக்கு தான் இரண்டு வழிமுறை, பெண்களுக்கு ஒரு வழிமுறை, முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரை தான். எதனால? ஹஷியத்த தல்வீசி ஃபர்ஜிஹா, ஹஷியத்த தல்வீசி ஃபர்ஜிஹா அப்படின்னு சொல்றோம். ஃபர்ஜிஹா பி சுகூனி ரா, ராவுடைய சுகூனை கொண்டு படிக்கணும். ஃபர்ஜிஹா. இந்த ஹஷியத்த தல்வீசி ஃபர்ஜிஹா என்பது மஃஊல் லஹு என்பதாக நஹவுல சொல்லலாம். காரணத்தை குறிக்கக்கூடிய மஃஊல். ஹஷியத் என்பது பயம், தல்வீஸ் என்பது அசுத்தம் பரவுதல், ஃபர்ஜிஹானா அவளுடைய மர்மஸ்தானம், அந்த பெண்ணுடைய மர்மஸ்தானம். ஹாவுடைய மர்ஜா இந்த மர்அத்தாக இருக்கிறாள். அப்போ அவளுடைய மர்மஸ்தானத்தின் அசுத்தம் பரவி விடுதல் என்பதின் பயத்தின் காரணமாக, பரவி விடுவதின் பயத்தின் காரணமாக, அசுத்தம் ஆக்கி விடுவதின் பயத்தின் காரணமாக. ஹஷியத்தை என்பது பயத்தை குறிப்பது, காரணத்தை குறிக்கக்கூடியது. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பெண் இந்த வழிமுறையை தவிர்த்து வேறு வழிமுறையை தேர்வு செய்யும் பொழுது அவளுடைய அசுத்தம் பரவுவதற்கு காரணம் அமையும். எனவே அவள் முன்பகுதியிலிருந்து பின்பகுதி வரை அந்த கல்லை பயன்படுத்துவாள். பின்பகுதியிலிருந்து முன்பகுதி நோக்கி அவள் அந்த கல்லை பயன்படுத்த மாட்டாள் என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்கிறோம், அடுத்த ஒரு சிறிய தலைப்பை முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா அவர்கள் தருகிறார்கள்.
தல்குல் மஹல்லி பில் மாஇ. தல்குல் மஹல்லி பில் மாஇ. இதுவரை நாம் படித்தது கல்லை கொண்டு சுத்தம் செய்த விஷயத்தை நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு அந்த கல்லை பயன்படுத்திய பிறகு தண்ணீரையும் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அப்போ எப்படி அந்த தண்ணீரை பயன்படுத்துவது? தல்க் என்பது தேய்ப்பது, அல் மஹல் என்றால் அந்த அசுத்தம் வெளியாகக்கூடிய குறிப்பிட்ட இடம், பில் மாஇ தண்ணீரை கொண்டு. அப்ப அசுத்தம் வெளியாகக்கூடிய அந்த இடத்தை தேய்ப்பது தண்ணீரை கொண்டு என்று ஒரு தலைப்பு வைக்கிறான். தண்ணீரை கொண்டு எப்படி தேய்க்கிறது, எப்படி கழுவி சுத்தம் செய்யறது, இதோ பார்க்கலாம் வாருங்கள் வரிசையாக. சும்ம யக்சிலு அவ்வலன் யதஹு பில் மாஇ. பிறகு கல்லை பயன்படுத்திய பிறகு அந்த முஸ்தஞ்சி இருக்கிறாரே, தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடியவர், அவர் பிறகு யக்சிலு கழுவி விடுவார். அவ்வலன் ஆரம்பமாக, யதஹு தன்னுடைய கையை, பில் மாஇ தண்ணீரை கொண்டு. அப்போ கல்லை பயன்படுத்திய பிறகு அடுத்த கட்டம் செய்ய வேண்டிய முதல் வேலை, தன்னுடைய எந்த கையை, அதாவது இடது கையை அங்கே பயன்படுத்தி இருப்பாரே, அந்த இடது கையை தண்ணீரை கொண்டு முதன் முதலாக கழுவி விட வேண்டும். ஏனென்றால் அந்த கையில் அசுத்தங்கள் படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே தண்ணீரை கொண்டு தன்னுடைய அந்த கையை முதன்மையாக இவர் கழுவி விடுவார். யக்சிலு என்றால் என்ன? கழுவி விடுவார். கையை சுத்தமாக கழுவிடும். அப்புறம் என்ன செய்யணும்? சும்ம. பொதுவாக இந்த சும்ம என்பது நகவுடைய சட்டப்படி அடுத்தடுத்த கட்டங்களை காட்டக்கூடிய ஒரு அத்ஃபுடி எழுத்து. அடுத்தடுத்த வரிசையாக நாம செய்யும் போது முதல்ல இதை செய்யுங்க, அப்புறம் இதை செய்யுங்க, அப்புறம் அதை செய்யுங்க என்பதாக அடுத்தடுத்த வரிசையான கட்டங்களை காட்டக்கூடிய, செயல்பாடுகளை காட்டக்கூடிய ஒரு அத்ஃபுடைய எழுத்து சும்மா. பிறகு கையை கழுவிட்டாரா, இப்ப அடுத்து என்ன செய்யணும்? யுதல்லிகுல் மஹல்ல பில் மாஇ. யுதல்லிக்குன் படிக்கலாம் அல்லது எதுலுக்குன் படிக்கலாம். யுதல்லிகுல் மஹல்ல, அந்த குறிப்பிட்ட இடத்தை இவர் தேய்த்து விடுவார். பில் மாஇ தண்ணீரை கொண்டு. கல்லை சுத்தம் செஞ்சாச்சு, கையை சுத்தமா கழுவியாச்சு. கையை சுத்தமா கழுவிய பிறகு அந்த குறிப்பிட்ட இடத்தை நல்லா தேய்க்கணும். பில் மாஇ எதை கொண்டு தேய்க்கணும்? தண்ணீரை கொண்டு. இந்த பில் மா உடைய தாலுக் யுதல்லி கூட இருக்கு. அப்ப தண்ணீரை கொண்டு அந்த குறிப்பிட்ட இடத்தை இவர் என்ன செய்வார்? நன்றாக தேய்த்து விடுவார். எதை கொண்டு தேய்க்கணும்? அல்லாஹ் அக்பர். பாருங்க, ஒவ்வொரு அக்யூரேட்டா ஒவ்வொரு விஷயத்தையும் துளி துளியாக ஒரு நுணுக்கமான விஷயத்தையும் தெளிவாக சொல்லுவதுதான் ஷரியா. பிபாத்தினி இஸ்பஇன், ஒரு விரல் உடைய உள்பகுதியை கொண்டு. பாத்தின் முதாஃப், இஸ்பஇன் முதாஃபில்.
ஏதேனும் ஒரு விரலுடைய உள்பகுதியை கொண்டுதான் அந்த கையை, அந்த குறிப்பிட்ட இடத்தை தண்ணீரை கொண்டு தேய்க்க வேண்டும். பிபாத்தினி இஸ்பைன், தேவைப்படும் பொழுது ஒரு விரலுடைய உள்பகுதியை கொண்டு பயன்படுத்தலாம். அவு அல்லது இஸ்பைனி, இரண்டு விரல்களுடைய உள்பகுதியை கொண்டு செய்யலாம். அவு அல்லது சலாசின், மூன்று விரல்களுடைய உள்பகுதியை பயன்படுத்தலாம். இனிஹ்தாஜ, ஒருவேளை தேவை ஏற்பட்டால். இனிஹ்தாஜ என்பது ஷர்த்து முஅக்கராக இருக்கிறது. இதற்கு முன்பு ஜஸா முகத்தம் போயிருச்சு. ஷர்த்து, இதனுடைய ஷர்த்து வாசகத்தை தள்ளி போட்டிருக்கிறாங்க கடைசியாக. இந்த இடத்துல நல்லா கவனிங்க, இஸ்பு ஐனின்னு இருக்கு. சட்டப்படி இஸ்பைனி அப்படின்னு வரணும். இஸ்பைனி தஸ்னியா, பாவுக்கு ஃபதஹா தான் வரணும். அப்ப கவனிக்கிறோம், ஒரு விரலுடைய உள்பகுதியை கொண்டு அல்லது இரண்டு விரலுடைய உள்பகுதியை கொண்டு அல்லது மூன்று விரலுடைய உள்பகுதியை கொண்டு அந்த குறிப்பிட்ட இடத்தை தேய்க்க வேண்டும். இனிஹ்தாஜ, ஒருவேளை தேவை ஏற்பட்டால். என்ன சொல்றாங்க? ஒரு விரலை கொண்டு சுத்தமாகிவிட்டாலே போதுமானது, அல்லது இரண்டு விரலை கொண்டு சுத்தமாகிவிட்டாலே போதுமானது. ஒருவேளை தேவை ஏற்பட்டால் மூன்று விரலையும் பயன்படுத்தலாம். தேவை இல்லை என்ற பட்சத்தில் மூன்று விரல்களை பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறத காட்டுறாங்க. இங்க தேவை நாம் ஏற்கனவே படித்தது போல இன்கா உல் மஹல்லுன்னு சொன்னாங்க. அந்த குறிப்பிட்ட இடத்தை தூய்மைப்படுத்துதல் தான் தேவையை தவிர 1, 2, 3 என்ற எண்ணிக்கை இங்கே கட்டாயம் அல்ல. அந்த இடத்தை சுத்தப்படுத்துதல் என்பதுதான் இங்கே முக்கியமான தேவையாக பார்க்கப்படுகிறது. وَيُصَعِّدُ الرَّجُلُ إِصْبَعَهُ الْوُسْطَى عَلَى غَيْرِهَا فِي இப்திதாஇல் இஸ்தின்ஜாஇ. ஆணாகிறவன் யுஸஇது உயர்த்துவான், சஅத உயர்த்தினான். அர்-ரஜுல் என்றால் ஆண்கள், ஆண்களுக்கு தனிப்பட்ட சட்டம், பெண்களுக்கு ஒரு தனி சட்டம். இந்த செயல்முறை நேரத்தில் தன்னுடைய விரல்களை எப்படி பயன்படுத்தணும் என்ற அளவுக்கு தெளிவாக சொல்றாங்க. யுஸஇது ரஜுலு, ஆணாகிறவர் உயர்த்துவார். அந்த சுத்தம் செய்யக்கூடிய நேரத்துல ஆணாகிறவர் உயர்த்துவார். இஸ்பஅஹுல் உஸ்தா, தன்னுடைய நடுவிரலை, அலா கைரிஹா, அது அல்லாத விரல்களின் மீது. ஹாவுடைய மர்ஜா இஸ்பாஹுல் உஸ்தா, நடுவிரலின் பக்கம் அந்த தமீர் பார்த்து மீளுது. அப்ப தன்னுடைய நடுவிரலை உயர்த்துவார். இந்த வேலையை செய்யும் போது, அந்த இஸ்திஞ்சா செய்யும் போது நடுவிரலை பயன்படுத்தணும். எப்போ? ஃபி இப்திதா இல் இஸ்தின்ஜா, இஸ்திஞ்சாவுடைய ஆரம்ப நேரத்திலே, இஸ்திஞ்சாவுடைய ஆரம்ப நேரத்திலே தன்னுடைய நடுவிரலை அது அல்லாத மற்ற விரல்கள் மீது அவர் உயர்த்துவார் என்பதாக சொல்றார்.
இஸ்பாஹுல் உஸ்தா அப்படின்னா விரல்களுடைய பெயர்கள் இருக்கு அரபில, அதுல இது நடு விரலுக்கு இஸ்பாஹுல் உஸ்தான்னு சொல்லுவாங்க. அந்த விரலை முதன்மையாக உயர்த்தணும், பயன்படுத்தணும். எப்போ? இஸ்திஞ்சாவுடைய துவக்க நேரத்திலே. சும்மா பிறகு யுசாஇது பின் சரஹு, பின்சர் பின்சிர் ரெண்டு விதமா சொல்றாங்க. பின்சரஹு, யுசாஇதுடைய மஃபூல் பின்சர். என்னங்க அர்த்தம்? பின்சர் என்பது மோதிர விரல். இஸ்பாஹுல் உஸ்தா என்பது நடுவிரல், பின்சர் என்பது மோதிர விரல். மோதிர விரல்னா சுண்டு விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மோதிர விரல். அதுக்காண்டி சில பேர் ஷஹாதத்துடைய விரல்ல மோதிரம் போடுறாங்களே அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடாது. தமிழ் பண்பாட்டில சுண்டு விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய விரலுக்கு தான் மோதிர விரல்னு சொல்லுவாங்க. அந்த விரல் தான் இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுது. பின்சர். பின்சர் என்றால் அந்த மோதிர விரல். அந்த மோதிர விரலை இவர் உயர்த்துவார் இஸ்திஞ்சா செய்யும் பொழுது. வலா யக்தஸிரு அலா இஸ்பஇன் வாஹிதத்தின். இதுல உஸ்பஅன் போட்டிருக்கு, இஸ்பஅன் படிச்சா சரியா இருக்கும். வலா யக்தஸிரு, அந்த ஆண், அந்த இஸ்திஞ்சா செய்யக்கூடியவர் ஆண் சுருக்கி கொள்ள மாட்டார். ஒரே ஒரு விரலின் மீது அவர் என்ன செய்ய மாட்டார்? சுருக்கி கொள்ள மாட்டார். அந்த ஒரு விரலை கொண்டு சுத்தம் செய்யும் பொழுது நோய் வருவதற்கான அல்லது அசுத்தங்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் ஆரம்பத்தில் ஒரு விரலை பயன்படுத்தக்கூடியவர் பிறகு இரண்டு விரலாக பயன்படுத்தி மோதிர விரலையும் இதற்காக வேண்டி உபயோகித்துக் கொள்வார் என்பதாக ரொம்ப மைனூட்டான ஒரு சட்டத்தை இந்த இடத்தில் முசன்னிஃப் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு விரலை கொண்டு போதுமாக்கி கொள்ள மாட்டார், ரெண்டு விரலை கட்டாயமாக பயன்படுத்தணும். அடுத்து பார்க்கலாமா? பெண் எப்படி செய்வாள்? பெண்ணுடைய தன்மை எப்படி? அவளுடைய இஸ்திஞ்சாவுடைய தன்மை எப்படி? வல் மர்அத்து, பெண்ணாகிறவள், துஸஇது பின் சரஹா வ அவ்சத அஸாபிஇஹா மஅன் இப்திதாஅன். வல் மர்அத்து, பெண்ணாகிறவள், முப்ததா. துஸஇது அவள் உயர்த்துவாள். துஸஇதுல இருக்கக்கூடிய ஹிய என்ற ஃபாயில் மர்அத்தின் பக்கம் பார்த்து மீளுது. அந்த பெண்மணி உயர்த்துவாள் பின் சரஹா அவளுடைய மோதிர விரலையும், வ மேலும், அவ்சத அசாபிஇஹா
மேலும் அவளுடைய விரல்களின் நடுப்பகுதியை,
மகன் ஒன்றாக, முதல்ல மோதிர விரல் அப்புறம் நடுவிரல் என்பது அல்ல, மாறாக மகன் ஒன்றாகவே அவள் பயன்படுத்துவாள். ஒரு தாக்கீதான ஒரு வார்த்தை இது. மகன் தாக்கீதுக்காண்டி வருது. ரெண்டு விரலையும் ஒரே நேரத்துல பயன்படுத்தணும், தனித்தனியாக பயன்படுத்தக்கூடாது. ஏன் தனித்தனியாக பயன்படுத்தக்கூடாது? காரணத்தை பின்னாடி சொல்றாங்க. இபுத்திதா அன் ஆரம்பமாக அவள் ஆரம்பிக்கும் பொழுது இரண்டு விரல்களையும் ஒரே நேரத்தில் உயர்த்துவாள், பயன்படுத்துவாள். இதற்கு என்ன காரணம்? ஹஷியத ஹுசூலில் லஸ்ஸதி, ஹஷியத ஹுசூலில் லஸ்ஸ மஃஊல் லஹு, காரணத்தை குறிக்கக்கூடிய மஃஊல் இது ஹஷியத. அதனாலதான் மஃஊலாக இருக்கிறனால தான் அதற்கு நசப் கொடுக்கப்பட்டிருக்கு.
முலாஃபாக இருக்கிறனால அதுக்கு தன்வீன் வரல. ஹஷியத் என்றால் பயத்தின் காரணமாக, ஹுசூல் என்பது கிடைப்பது, ஏற்படுவது, லஸ்ஸத் என்பது இச்சை, இச்சை ஏற்படுவதின் பயத்தின் காரணமாக, இச்சை ஏற்படுவதின் பயத்தின் காரணம் என்றால் ஒரு பெண்மணி தன்னுடைய ஒரு விரலை பயன்படுத்தும் போது அவளுக்கு இச்சை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவள் இஸ்திஞ்சாவுடைய நேரத்தில் மோதிர விரலையும் நடுவிரலையும் பயன்படுத்தி ஆக வேண்டும் என்ற தெளிவான சட்டத்தை இந்த இடத்தில் முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா நமக்கு தருகிறார்கள். அடுத்த தொடராக நாம் பார்ப்போமா? அடுத்து தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லா, ஒரு தலைப்பு இந்த இடத்துல வைக்கிறாங்க. அல் முபாலகத்து ஃபி தன்தீஃப். அல் முபாலகத்து ஃபி தன்தீஃப், இந்த பாடத்தினுடைய கடைசி தலைப்பு. தன்சீஃப் என்றால் தூய்மைப்படுத்துதல், சுத்தப்படுத்துதல். பொதுவாக ஒரு விஷயத்தை சுத்தப்படுத்துறது, ஒரு பொருளை சுத்தப்படுத்துறது, உடலை சுத்தப்படுத்துறது, உடையை சுத்தப்படுத்துறது போன்ற காரியங்களுக்காக இந்த தன்சீஃப் என்ற வார்த்தை உபயோகிக்கப்படுது. சுத்தமாக்குதல், அவ்வளவுதான். சுத்தப்படுத்துவதிலே மிகைப்பு செய்வது, முபாலகத்து, அல் முபாலகத்து ஃபி தன்தீஃப், சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்திலே மிகைப்பு செய்வது, மிகைப்பை ஏற்படுத்துவது. எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் மிகைப்பாக இருக்கணும், அதிகமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதை தெளிவுபடுத்துறாங்க. நம்ம பார்ப்போம். வயுபாலிகுல் முஸ்தன்ஜி ஃபி தன்தீஃபி ஹத்தா யக்தஅ அர்-ராயிஹத்தல் கரீஹத. யுபாலிகு முதாரியான ஃபஅல், மேலும் மிகைப்பு செய்வார். யார்? அல் முஸ்தன்ஜி, சுத்தப்படுத்தக்கூடியவர், அதாவது மிகைப்பாக நடந்து கொள்வார். யார்? அல் முஸ்தன்ஜி ஃபாயில், இஸ்திஞ்சா செய்யக்கூடியவர், தன்னை தூய்மைப்படுத்தக்கூடியவர். ஃபித் தன்தீஃபி, சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்திலே மிகைப்பை ஏற்படுத்துவார் இஸ்திஞ்சா செய்யக்கூடியவர். இது ஃபாயில், முஸ்தஞ்சி என்பது ஃபாயில், சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்திலே. ஹத்தா இதுவரை என்றால் யக்தஅ, அவர் துண்டிப்பார். யக்தஅவுடைய ஃபாயில் முஸ்தஞ்சி பக்கம் பார்த்து மீட்டலாம். ஹுவ என்ற தமீர் முஸ்தஞ்சியின் பக்கம் பார்த்து மீளுது. அவர் துண்டிக்கும் வரை எதை? அர்ராஇஹத்தல் கரீஹத, அருவருப்பான அந்த வாடையை. அர்ராயிஹா என்பது மௌசூஃப், அல் கரீஹா என்பது சிஃபத். அருவருப்பான அந்த வாடையை அவர் துண்டிக்கும் வரை. அர்ராயிஹத்தல் மௌசூ சிஃபத், அல் கரீஹத் இக்தா என்ற ஃபேலுக்கு மஃபூல். அருவருப்பான அந்த வாடையை துண்டிக்கும் வரை அவர் இதிலே மிகைப்பு ஏற்படுத்துவார். அப்படின்னா என்ன சொல்றாங்க? தன் கையில் இருக்கக்கூடிய துர்வாடையும் அந்த வெளியாகும் இடத்தில் அசுத்தங்கள் வெளியாகக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய துர்வாடையும் நீக்கும் விஷயத்தில மிகைப்பு ஏற்படுத்தணும். எவ்வளவு முடியுமோ அந்த துர்வாடை நீக்கும் விஷயத்தில் மிகைப்பாக நடந்து கொள்வார். அரைகுறையாக, அவசரமாக அந்த விஷயத்தில் ஈடுபடுவது கூடாது. மாறாக முழுமையாக நிதானமாக இதுல மிகைப்பை ஏற்படுத்தணும். இதனுடைய கடைசி கட்டம் துர்வாடையை துண்டிக்கும் வரை அவர் அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்வார் என்ற தெளிவான விஷயத்தை சொல்றான். அடுத்து பார்ப்போம். வஃபி இர்ஹாஇல் மக்அததி இன் லம் யகுன் சாஇமன். வஃபி இர்ஹா, இந்த ஃபீ உடைய தால்லுக் நல்லா பாருங்க. ஃபீ உடைய தால்லுக் யுபாலிகு, அவர் மிகைப்பு ஏற்படுத்துவார். எந்த விஷயத்தில்? ஃபி இர்ஹா இல் மக்காதா. மக்காதா என்றால் பித்தட்டு, பெட்டக்ஸுங்கிறாங்களா பித்தட்டு. அப்போ அந்த பித்தட்டை லூசாக்கக்கூடிய விஷயத்துல, ரிலாக்ஸாக ஆக்குறது, லூசாக ஆக்குறது, விரிவடைய செய்தல், பித்தட்டை விரிவடைய செய்யக்கூடிய விஷயத்திலே, பித்தட்டை விரிவடைய செய்யக்கூடிய விஷயத்தில் அவர் மிகைப்பு ஏற்படுத்துவார். அதாவது பித்தட்டை கொஞ்சம் விரிய செய்யணும். அப்போதான் உள்ள இருக்கக்கூடிய துர்வாடையை சுத்தம் செய்ய முடியும், அந்த துர்வாடையை வெளியாக்க முடியும். ஆனால் இந்த பித்தட்டு விஷயத்தில், பித்தட்டை லூசாக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு ஷர்த்து கொடுக்குறாங்க. ஷர்த்தை மொஹர், ஒரு நிபந்தனை. இல்லம் யகுன் சாஇமன், அவன் நோம்பாளியாக இல்லை என்றால். லம் யகுன் உடைய ஹபர் தான் சாயிமா. இல்லம் யகுன் ஹுவ, அந்த முஸ்தஞ்சி இருக்கிறாரு, அந்த ஹுவ என்ற தமீர் இங்க மேல மேல பார்த்து மேலும் முஸ்தஞ்சியின் பக்கம். அப்போ அந்த நோம்பாளி ஆகியிருக்கவில்லை என்றால் சா இமன், அந்த முஸ்தஞ்சி ஆகியிருக்கவில்லை என்றால் சா இமன், நோம்பாளியாக. நோம்பாளியாக இல்லைன்னா அந்த பித்தட்டை நல்லா லூஸ் ஆக்கலாம். ஏன்? நோம்பாளியாக இருந்தார் என்றால் அந்த தண்ணீர் உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பித்தட்டினுடைய ஆசன வாயு வழியாக தண்ணீர் உள்ள போயிருச்சுன்னா, எப்படி சாப்பிட்றதுனால தண்ணீர் குடிக்கிறதுனால நோன்பு முறியுமோ, அதே போல் நோம்பாளியினுடைய நோன்பு முறிவதில பித்தட்டு வழியாக தண்ணீர் உள்ளே போவதாலும் அவருடைய நோன்பு முறிந்து விடுகிறது. அதனால நோம்பாளியாக இல்லை என்றால் அந்த நேரத்துல அந்த பித்தட்டை ரொம்ப ரிலாக்ஸாக விரிவடைய செய்யணும். நோம்பாளியாக இருந்தால் இந்த வேலையை செய்யக்கூடாது. கடைசியாக பாருங்க, ஃபஇதா ஃபரக கஸல யதஹு சானியன். ஃபஇதா ஃபரக, ஒருவேளை கடைசியாக அவர் ஃபாரிகாகிவிட்டார், இஸ்திஞ்சாவுடைய அனைத்து காரியங்களையும் ஏற்கனவே நாம் கூறியதின் பிரகாரம் இவை அனைத்தையும் விட்டு அவர் வெளியேறிவிட்டார், முடித்து கொண்டார், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கசல யதஹு, கடைசியாக ஒரு தடவை தன்னுடைய கையை அவர் கழுவார். கசல கழுவார், யதஹு அவருடைய கையை, சானியன் இரண்டாவதாக, இரண்டாவதாக என்றால் கடைசியாக, இரண்டாவதாக மீண்டும் தன்னுடைய கையை அவர் கழுவார். ஏற்கனவே ஒரு தடவை கழுவிய பிறகு மீண்டும் தண்ணீரை பயன்படுத்தி தன்னுடைய மர்மஸ்தானங்களை அவர் சுத்தம் செய்ததால் மீண்டும் அந்த கையை அவர் கழுவ வேண்டும். சானியன் இரண்டாவது தடவையாக. அப்போ ரெண்டு தடவை இந்த இடத்துல பயன்படுத்தணுங்கிறாங்க. ரெண்டு தடவை கைக்கு வந்து தண்ணீரை பயன்படுத்தணும், தண்ணீரை கொண்டு கையை கழுவணும். அது மாத்திரமல்ல, இன்னும் சொல்றாங்க பாருங்க, வனஷஃப கபுலல் கியாமி வனஷஃப, மேலும் துடைப்பார். துண்டை கொண்டு துடைக்கிறது, கையை கொண்டு துடைக்கலாம், இல்லை என்றால் துண்டை கொண்டு துடைக்கலாம், சுத்தப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளை கொண்டும் துடைக்கலாம். நஷஃப துடைப்பார். எதை? மக்கஅதஹு, தன்னுடைய பித்தட்டை. நஷஃபவுடைய மஃபவுல் தான் மக்காத. நஷஃபவுடைய ஃபாயில் யார்? அல் முஸ்தஞ்சி. ஹுவ என்ற அந்த ஃபாயில் முஸ்தஞ்சியின் பக்கம் பார்த்து மீளுது. மக்கஅதஹு, தன்னுடைய பித்தட்டை நன்றாக துடைப்பார். கபுலல் கியாமி, எழுவதற்கு முன்பால், எழுந்திருப்பதற்கு முன்னால் பித்தட்டை தொடச்சிடணும். ஏன் தெரியுமா? இன் கான சாயிமன், ஒருவேளை அவர் நோம்பாளியாக இருந்தால். கானாவுடைய ஹுவ இஸ்மு முஸ்தஞ்சியின் பக்கம் பார்த்து மீளுது. சாயிமன் கானாவுடைய ஹபர். அந்த முஸ்தஞ்சி சுத்தப்படுத்தக்கூடியவர் சாயிமன் நோம்பாளியாக இருந்தால் தன்னுடைய பித்தட்டை துடைத்து விட வேண்டும். கபுலல் கியாமி, எழுந்திருப்பதற்கு முன்னால். ஏன் அப்படி செய்ய சொல்றாங்க? அவரை துடைக்காம எந்திரிச்சிட்டார் அப்படின்னா அந்த தண்ணீர் மீண்டும் ஆசனவாய் வழியாக உள்ளே போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பின் வழியாக அது உள்ளே தண்ணி உள்ளே போயிருச்சுன்னா நோன்பு முறிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே நோம்பாளியாக இருந்தால் எழுந்திருப்பதற்கு முன்னாலேயே தன்னுடைய பித்தட்டை அவர் துடைத்து விடுவார். அல்ஹம்துலில்லா, இஸ்திஞ்சாவுடைய முக்கியமான ஒரு பகுதியை நாம் நிறைவு செய்து விட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.